சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம பெரிய புராணத்துல வர்ற 63 நாயன்மார்களை பத்தி வரிசையா பார்த்துட்டே வர்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் சத்தி நாயனார், சுந்தரமூர்த்தி நாயனார். இவரை பற்றி பாடும்போது கலர் சத்தி விரிஞ்சையர்கோன் அடியாருக்கும் அடியேன் என்று போற்றி வணங்கி பாடியுள்ளார். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்மோட சத்தி நாயனார் நம்ம சோழ நாட்டுல விரிஞ்சையூர் அப்படிங்கிற ஊர்ல வந்து பிறந்திருக்காரு. பெரிய சிவனடியாரா இருந்திருக்காரு. அதோட மட்டும் இல்லாம ரொம்ப வீரமுள்ளவராகவும் இருந்திருக்காரு. நம்ம நாயன்மார்கள் வந்து மொத்தம் 63 பேர் இருக்காங்க. அந்த 63 பேருமே பாத்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு தொழில் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த தொழில் மூலமாவே அவங்க சிவ தொண்டும் செஞ்சிருக்காங்க. அந்த 63 பேருமே வந்து ஒரே ஒரு திருத்தொண்டு செஞ்சாங்க அப்படின்னா நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம்? ஓ, இந்த திருத்தொண்டு செஞ்சா மட்டும்தான் சிவபெருமான் கிட்ட போக முடியும், முத்தி அடைய முடியும் அப்படின்னு நம்ம கட்டாயம் நினைப்போம். அப்படிதானங்க? அதனாலதான் 63 பேருமே வந்து 63 விதமான திருத்தொண்டுகளை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அதுல நம்ம சத்தி நாயனார் செய்யக்கூடிய தொண்டை sekkizhaar பெருமான் எப்படி சொல்றாரு தெரியுமா? அன்னதாகிய ஆண்மை திருப்பணி அப்படின்னு இருக்காரு. அப்படி என்னங்க திருப்பணி செஞ்சாரு அப்படின்னா கொஞ்சம் பயமா இருக்குங்க. என்ன தெரியுமா? யாராவது சிவனடியார்களை தொந்தரவு பண்ணாலோ, அவங்களுடைய மனசு நோகும்படி பேசினாலோ, இல்ல சிவ நிந்தனை செஞ்சாலோ அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? அவர் வந்து எப்போதுமே வந்து கையில வந்து குறடு வச்சிருப்பாராம். அடுத்தது சத்தி அப்படிங்கிற ஆயுதமும் வச்சிருப்பாராம். அப்படி யாராவது அடியார் நிந்தனை செஞ்சாங்க அப்படின்னா அந்த செய்யறவங்களுடைய நாக்க, அந்த குறடு வச்சிருப்பாரா, அந்த குறடை வச்சு அந்த நாக்கை பிடிச்சி இழுப்பாராம். இழுத்துக்கிட்டு கையில சத்திங்கிற ஆயுதம் வச்சிருக்காரு பாத்தீங்களா, அதை வச்சு அந்த நாக்கை அப்படியே அரிஞ்சு எடுத்துருவாராம். இந்த நாக்கு இருந்தா தானே பேசுவ, இது இல்லைன்னா எப்படி பேச முடியும் அப்படின்னு நாக்கை தனியா எடுத்துருவாராம். அதுக்கடுத்து யாராவது அடியார்களை நிந்தனை பண்ணியிருப்பாங்களா? அந்த ஊர்ல பண்ணியிருப்பாங்களா? அந்த ஊர்ல மட்டும் இல்லைங்க, பக்கத்து ஊர்லயும் சரி, எல்லாருமே அந்த நாயன்மாருடைய பெயரை கேள்விப்பட்டு அடியார் நிந்தனை செய்யாம எல்லாரும் நல்லவங்களா திருந்திருக்காங்க.
அப்போ இப்படிப்பட்ட ஒரு நாயன்மாரும் கட்டாயம் வேணும் தானங்க. எல்லாரும் அடியார்களுடைய மனசு நோகும்படியுமா பேசக்கூடாது, இன்னும் அடியார்களை விருந்து வைக்கணும், அடியார்களுக்கு வேண்டியதை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்காம அடியார்களுக்கு யாராவது தொந்தரவு பண்ணா அவங்களையும் இந்த மாதிரியான சில விஷயங்களை செஞ்சா மட்டும்தான் அடியார்கள் நிம்மதியா இருப்பாங்க அப்படின்ட்டு தான் இப்படியும் நாயன்மார்கள் இருந்திருக்காங்க. சரி, இந்த நாயன்மார் இப்படி இருந்திருக்காரு, இந்த மாதிரி செய்யலாமா அப்படின்னா, சிவனடியார்களை யாராவது நிந்தனை பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஜென்மத்திலேயே தண்டனை கொடுக்கறது ரொம்ப நல்லது. இன்னும் அடுத்தடுத்த ஜென்மங்கள் போனா அந்த தண்டனை 1000 மடங்கா பெருசாகி அவங்கள போட்டு வதைக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் நம்மோட சத்தி நாயனார் இந்த ஜென்மத்திலேயே அந்த தண்டனையை கொடுத்திருக்காரு. இப்படியே அடியார்களை காத்து வாழ்ந்துட்டு இருந்த நம்மோட சத்தி நாயனாருக்கு இறுதியில முக்தியை கொடுத்தார் நம்மோட சிவபெருமான். இந்த சத்தி நாயனாருடைய வரலாற்றிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நாவடக்கம். ஒவ்வொரு மனிதனுக்கும் கட்டாயமா தேவை என்னன்னா நாவடக்கம் தான். அதாவது அவையடக்கம் அப்படின்னா அவையை அடக்கி பேசுதல், அவையில் அடங்கி பேசுதல், ரெண்டும் தான், அப்படிதானே? அதே மாதிரி நாவடக்கம் அப்படின்னாலும் நம்ம எந்த இடத்துலயுமே பேசாம மௌனமா இருந்து அந்த இடத்துல இருந்து விலகி வர்றது கிடையாது. பேசக்கூடிய இடத்துல சரியான வார்த்தைகளை வச்சு பேசணும். பேசக்கூடாத இடத்துல பேசாம இருக்கிறது எவ்வளவு முக்கியமோ, பேசக்கூடிய இடத்துல நம்ம பேசுறதும் கட்டாயம் முக்கியம் என்று கூறி இன்றைய நாயன்மாரான சத்தி நாயனாரை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் பெரிய அரசருங்க. அப்படி இருந்தாலும் அந்த அரச பதவி பிடிக்காம அவர் என்ன பண்ணாரு தெரியுமாங்க? அவர் நம்மோட ஐயடிகள் காடவர்கோன் நாயனார். அவரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.